பழம் பெரும் நடிகை பத்மினியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக வலம் வந்த நடிகை தான் பத்மினி அவர்கள். இன்று வரையிலும் இவரது பெயர் திரையுலகத்தில் தனக்கான ஒரு தனி இடத்தை பிடித்து வைத்திருக்கிறது அப்படின்னு நடிப்பு, நாட்டியம், வசீகர தோற்றம் என தமிழ் சினிமாவின் ரசிகர்கள் மத்தியிலே அனைவரையுமே தன் பக்கம் ஈர்த்தவர். பரதநாட்டியம் என்றாலே பத்மினி தான் என்று சொல்லக்கூடிய அளவிலே இன்றளவுமே இருந்து கொண்டிருக்கிறது. கதகளி, குச்சிப்புடி, பரதநாட்டியம், மோகினியாட்டம் போன்ற நடன கலைகளை முறையாக பயின்று தேர்ந்தவர் தான் இந்த பத்மினி அவர்கள். இவரது சகோதரிகள் லலிதா, ராகினியும் புகழ்பெற்ற நாட்டிய கலைகள் நடிகர்களாக தான் இருந்திருக்கிறார். இவர்களை திருவாங்கூர் சகோதரர்கள் அப்படித்தான் அனைவருமே அழைச்சிட்டு வந்திருக்கார். தனது 7 வயதிலே நாட்டிய அரங்கேற்றம் முடித்த பத்மினி தனது 17வது வயதில் கல்பனா என்ற இந்தி படத்தின் மூலம் சினிமாவுக்குள்ளே நுழைந்திருக்கிறார். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு என அனைத்து மொழி படங்களிலும் முன்னணி நடிகையாகத்தான் கொடிகட்டி பறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ஜெமினி கணேசன் போன்ற முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்ட பத்மினி 59 படங்கள் சிவாஜி கணேசனுடன் மட்டும் சேர்ந்து நடித்திருக்கிறாராம். சிவாஜி கணேசன் பத்மினி நடிப்பில் வெளியான தில்லானா மோகனாம்பாள் திரைப்படம் அப்போதைய சூப்பர் ஹிட் திரைப்படமாகத்தான் இருந்திருக்கிறது. இன்றளவுமே தில்லானா மோகனாம்பாளுடைய அந்த திரைப்படத்துடைய பாடல்கள் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு பிரபலமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். 250 படங்களுக்கு மேல் நடித்த நடிகை பத்மினி தனது நடனத்திற்காகவும் நடிப்பிற்காகவும் பல விருதுகளையும் வாங்கியிருக்கிறார். ராமச்சந்திரன் என்ற மருத்துவரை திருமணம் செய்து கொண்ட பின்பு அமெரிக்காவிலே செட்டில் ஆயிருக்கிறார் பத்மினி அவர். அங்கு நடனப்பள்ளி ஒன்றையும் நிறுவி முறைப்படி பரதநாட்டியம் பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு டீச்சராகவும் வேலை பார்த்து கொண்டிருக்காங்க. பத்மினி மற்றும் ராமச்சந்திரன் தம்பதிக்கு ஒரே ஒரு மகனும் இருக்கிறாங்க. அவர் பெயர் தான் பிரேம் ஆனந்த். அவர் மகனை வளர்ப்பதிலும் குடும்பத்தை பார்த்துக் கொள்வதிலும் கவனம் செலுத்தி வந்திருக்கிறார் நாட்டிய பேரொளி பத்மினி அவர். கடைசியாக இவர் பூவே பூச்சூடவா படத்தில் நடிகை நதியாவுக்கு பாட்டியாக நடித்திருந்தார். அதன் பிறகு அவர் எந்த ஒரு படத்திலுமே நடிக்கல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். 2006ஆம் ஆண்டு மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கிறார் நடிகை பத்மினி. தற்போது நடிகை பத்மினியின் ஒரே மகன் புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி, அதாவது 1986ஆம் ஆண்டு வெளிவந்த உதயம் 16 அப்படிங்கிற மலையாள திரைப்படத்தில் நடித்திருக்கிறார் நடிகை பத்மினியுடைய மகன். அதற்கு பிறகு எந்த ஒரு திரைப்படத்திலுமே நடிக்கவில்லை. தன்னுடைய தாயை போலவே சினிமாவில் பெரிய அளவிலே இடம் பிடிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் இவரால் நீடிக்க முடியல சினிமாவில் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பிரேமானந்த் உலக புகழ் பெற்ற டைம்ஸ் ஆங்கில பத்திரிகையில் பத்திரிகையாளராகவும் புகைப்பட கலைஞராகவும் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். தற்போது நடிகை பத்மினியுடைய ஒரே மகன் புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நாட்டிய பேரொளி நடிகை பத்மினியுடைய மகனா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இன்னும் வைரலாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க.